Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம முல்சீத்தா இலையில் டீ போட்டு குடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற முல்சீத்தா மரம். இதுலேருந்து ஒரு 5-10 இலையை எடுத்து நம்ம டீ போட்டு குடிக்க போகிறோம். இந்த இலையோட மருத்துவ குணம் என்னன்னா, நம்மளுக்கு கேன்சர் வருது இல்லையா, அதை தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கேன்சர் இருக்கிறவங்களுக்கு கேன்சரை இது குறைக்கும். எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நாங்கள் இந்த முல்சீத்தா இலையை ஃப்ரீயாகவே தரோம். நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். வச்சுன்னு வந்த இலையை நல்லா ஃபஸ்ட்டு கழுவிக்கலாம். இப்போ ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு சூடுபடுத்திக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்ச முல்சீத்தா இலையை எடுத்து அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது பச்சை கலரில் இந்த தண்ணி நிறம் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் நிறம் மாறிடுச்சு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முல்சீத்தா டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் நாட்டு சக்கரை கலந்து நான் குடிக்க போகிறேன். முல்சீத்தா டீ சூப்பர். யாரெல்லாம் இந்த முல்சீத்தா டீயை குடிச்சது இல்லையோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க.